Hello guys, welcome to Examsdaily. So இன்னையோட லைவ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த சீரீஸோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்ம இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். So daily morning 10 o'clock. இந்த கிளாஸஸ் வந்து நம்ம என்ன பேசிஸ்ல வந்து கொண்டு போக போறோம் அப்படின்றத நான் முதல் சொல்லிடுறேன். கண்டென்ட் வைஸா தான் இருக்க போகுது. ஏன்னா நிறைய பேர் வந்து எக்ஸ்ட்ரா கண்டென்ட் நிறைய கேக்குறீங்க. ஸோ அதனால இப்போ வந்து இலக்கியம் ஆல்ரெடி இலக்கணம் எல்லாமே நம்ம நிறைய ரெகுலரா பார்த்த ஒரு விஷயம்தான். இலக்கியம் வைஸா ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் திருக்குறள், அடுத்ததா நம்ம சிலபஸ்ல இருக்கக்கூடிய அடுத்தடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கண்டென்ட் எல்லாமே நம்ம மார்னிங் பார்க்க போறோம். சரியா? ஸோ முக்கியமான இம்பார்ட்டன்ட் கண்டென்ட் எல்லாமே நம்ம மார்னிங் பார்க்க போறோம். அது ரிலேட்டடான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டிஸ்கஷன் நம்மளோட சுஷ்மிதா எக்ஸாம்ஸ் டெய்லி யூடியூப் சேனல்ல ஆஃப்டர்நூன் 3 o'clock. So இந்த ரெண்டு டைமிங் மார்க் பண்ணிக்கோங்க. காலையில 10 மணிக்கு எக்ஸாம்ஸ் டெய்லி சேனல்ல கண்டென்ட் வைஸ் வீடியோஸ் பார்க்க போறோம். அண்ட் ஈவினிங் ஆஃப்டர்நூன் 3 மணிக்கு சுஷ்மிதா எக்ஸாம்ஸ் டெய்லி யூடியூப் சேனல்ல அது ரிலேட்டடான கண்டென்ட் வைஸ் கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க போறோம். சரியா? இது எல்லாமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். இல்ல இதெல்லாம் ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு யாரும் லைவ் பார்க்காமயோ வீடியோ பார்க்காமயோ இருக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்ச 1 or 2 questions ஆவது, தெரியாத 1 or 2 content ஆவது நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அது நமக்கு எக்ஸாம்ல கேட்கறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சரியா? ஸோ ரெகுலரா இந்த மார்னிங் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. தினமும் ஒவ்வொரு டாபிக் பத்தின இம்பார்ட்டன்ட் டீடைல்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ அதுல இருந்து இப்ப திருக்குறள்னா திருக்குறள்ல இருந்து என்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம ஆஃப்டர்நூன் 3 o'clock போல டிஸ்கஸ் பண்ணலாம் சுஷ்மிதா எக்ஸாம்ஸ் டெய்லி சேனல்ல. ஓகேவா? புரிஞ்சுச்சா? ஓகே கைஸ். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து திருக்குறள். ஸோ திருக்குறள் அப்படின்றது தமிழ் மொழியினுடைய தவிர்க்க முடியாத ஒரு நூல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுல எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்ற ஓவரால் கண்டென்ட் எல்லாமே நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாருக்குமே குட் மார்னிங். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay guys, okay, thank you. So Thirukkural. So அதுக்கு முன்னாடி நம்மளோட எக்ஸாம்ஸ் டேல ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. Book Materials எல்லாமே நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதை விட டீடைல்டான வெர்ஷன்ல நீங்க கிளாஸஸ் வந்து கவனிக்க முடியும். ஸோ கால் பண்ணுங்க 8101234234 இல்லைனா 8940400154 அப்படின்ற இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி உங்களோட கிளாஸஸ் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் Book Materials also நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் திருக்குறள் எப்படி முத கேள்வியை ஆரம்பிக்கலாம் அப்படின்னா திரு கூட்டல் குறள்னு ஆரம்பிப்பாங்க. குறள் வெண்பாக்களால் பாடப்பட்டது. சரியா? குறள் வெண்பாக்களால் எழுதப்பட்டது. இதனுடைய மரியாதை நிமித்தம் காரணமாக இதற்கு திரு அப்படின்ற அடைமொழி இருக்கு. சரியா? நல்லா பாருங்க. அடைமொழி கொண்டு குறிக்கக்கூடிய நூல். சரியா? அடைமொழி கொண்டு குறிக்கக்கூடிய நூல். சரியா? குறள் வெண்பாக்களால் ஆன திரு என்னும் அடைமொழி பெற்று வரக்கூடிய நூல். அதனால இதற்கு திருக்குறள்னு பேரு. சரியா? இந்த திருக்குறள் அப்படின்ற இந்த வார்த்தை என்ன இலக்கண குறிப்புக்கு கீழே வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா, அடையெடுத்த ஆகு பெயர் படிச்சிருக்கோமா? ஆகு பெயர்ல 16 வகை இருக்கு. அதுல 13 வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிருப்போம். சோ அதுல அடையெடுத்த ஆகு பெயர் அப்படின்ற ஆகு பெயர் தான் இந்த திருக்குறள் அப்படின்றதோட நேம். இது டீட்டெயில்டா நான் ஆகு பெயர் பத்தி படிக்கிறப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். சரியா? ஓகேவா? சோ இந்த மாதிரியான முக்கியமான கண்டென்ட்ஸ். அடுத்ததா 2 அடிகளால் ஆன குறள் வெண்பாக்களால் ஆனது திருக்குறளை எழுதினவர் திருவள்ளுவர். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். சரியா? அடுத்ததா முப்பால் பிரிவுகள் இருக்கு. சோ இதை மறந்துடக்கூடாது. இதுல பால் பிரிவுகள் என்னென்னு தெரியும், அதுல என்னென்ன அதிகாரங்கள் இருக்கு, அதுல எத்தனை எத்தனை இயல்கள் இருக்கு அப்படின்றது எல்லாமே நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒண்ணுதான். ஃபர்ஸ்ட் அறத்துப்பால் நோட் பண்ணிக்கோங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறம், பொருள், இன்பம்னு 3 பால் பிரிவுகள் இருக்கு. மொத்தமா 3 பால் பிரிவுகள், 133 அதிகாரங்கள். ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 10 10 பாடல், மொத்தம் 1330 குறட்பாக்கள். சோ அது கூட பாத்தீங்கன்னா இதுல மொத்தமா 9 இயல்கள் இருக்கு. சரியா? 9 இயல்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் இதுல அறத்துப்பால். அறத்துப்பால்ல இருக்கக்கூடிய இயல்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 4 இயல் இருக்கு. மொத்தமா 38 அதிகாரங்கள் இருக்குது. அடிக்கடி கேட்கக்கூடிய ஒண்ணு. சரியா? அறத்துப்பால்ல எத்தனை இயல்கள் இருக்குன்னு கேட்டா 4, எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னு கேட்டா 38 அதிகாரங்கள் இருக்கு. அந்த இயல்கள் என்னென்ன? பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு 4 கலெக்ஷன் இருக்கு, 4 இயல்கள் இருக்கு. பாயிரவியல்ல மொத்தம் 4 அதிகாரங்கள் இருக்கு. இல்லறவியல்ல 20 அதிகாரங்கள், துறவறவியல்ல 13 அதிகாரமும், ஊழியல்ல ஒரே ஒரு அதிகாரம் இருக்கு. சரியா? இது எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பா படிச்சு வச்சுக்கணும், நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட். இல்ல இது ஒரு ஷார்ட்கட் மேனர்ல நீங்க படிக்கலாம் அப்படியும் நீங்க படிச்சு வச்சுக்கலாம். ஏன்னா ஷார்ட்கட் நம்ம மோஸ்ட்லி நம்ம சஜஸ்ட் பண்றது கிடையாது. சரியா? சோ அதனால நீங்க ஷார்ட்கட் மாதிரியும் இதை நீங்க படிச்சுக்கலாம், உங்களுக்கு கம்ஃபர்டபுள் பொறுத்து. அடுத்ததா பொருட்பால். ஓகேவா? சோ பொருட்பால்ல இருக்க அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பொருட்பால்ல மொத்தம் 3 இயல்கள் இருக்கு. அறம்ல 4 இருக்கும். நல்லா பாருங்க, அறம்ல 4, பொருள்ல 3, இன்பத்துல 2, 4 3 2, மொத்தம் 9 இயல்கள் இருக்கும். சரியா? ஓகே. இதுல பொருட்பால்ல பாத்தீங்கன்னா 70 அதிகாரங்களும் 3 இயல்களும் இருக்கும். 70 அதிகாரங்களும் 3 இயல்களும் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் அரசியல், அங்கவியல், ஒழிப்பியல். அரசியல், அங்கவியல், ஒழிப்பியல். சோ அரசியல் பாத்தீங்கன்னா அரசியல்ல 25 அதிகாரங்கள், அங்கவியல்ல 32 அதிகாரங்கள், ஒழிப்பியல்ல 13 அதிகாரங்கள்னு சொல்லிட்டு இதுல அதிகாரங்களினுடைய பிரிவுகள் இப்படி இருக்கும். சரியா? அடுத்ததா இன்பத்துப்பால். இன்பத்துப்பால்னு சொல்லலாம், இல்ல காமத்துப்பால் அப்படின்னு சொல்லலாம். சோ இன்பத்துப்பால்ல மொத்தமா 2 இயல் இருக்கு. களவியல், கற்பியல். களவியல், கற்பியல்னு 2 இருக்கு. மொத்தமா 25 அதிகாரம். களவியல்ல 7, கற்பியல்ல 18 அப்படின்னு சொல்லிட்டு 25 அதிகாரங்கள் இருக்கு. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. சோ அடுத்தபடியா முக்கியமான பாயிண்ட். சரியா? இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். திருக்குறள் ரிலேட்டடா அடிக்கடி இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்கிறாங்க. சோ என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம ஈவினிங் டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? மொத்தமா 1330 அதிகாரங்கள் இருக்கும். பிளஸ் 133 அதிகாரங்கள், 1330 குறட்பாக்கள் இருக்கும். சரியா? இந்த அதிகார பெயர்கள் இருக்குல்ல, மொத்தம் 133 அதிகாரங்கள் இருக்குன்னு சொல்றோம்ல. இந்த அதிகாரங்கள் பாத்தீங்க அப்படின்னா சில அது வந்து உடைமை உடைமை முடி, ஒடுக்கம் உடைமை, பண்புடைமை, இந்த மாதிரி உடைமை உடைமைன்னு முடியுது இல்லையா? சோ அந்த உடைமை உடைமைன்னு முடியக்கூடிய அதிகாரங்கள் இந்த 133ல எத்தனை இருக்குன்னா 10 அதிகாரங்கள் உடைமை அப்படின்ற பெயர்ல முடியுது. சரி, அடுத்து மூணாவது பாயிண்ட், திருக்குறளுக்கும் 7 என்ற எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது. சோ திருக்குறளோட பெரிதும் தொடர்புடைய எண் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 7. அதுக்கான ரீசன் நான் அப்ப சொல்றேன். So Thirukkural not only Tamil, உங்களுக்கு யூனிட் 8க்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? யூனிட் 8க்குமே அதை நீங்க பாத்துக்கோங்க. அடுத்ததா இது 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. சோ 11 மேல் கணக்கு கீழ்கணக்கு எல்லாம் பிரிச்சிருப்பாங்கல்ல, அதுல திருக்குறள் அப்படின்றது 11 கீழ்கணக்குல வரும். உலகத்துல நிறைய மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டது. விவிலியம், பைபிளுக்கு அப்புறமா உலகத்துல நிறைய மொழிகள்ல ஒரு நூலானது மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னா அது கண்டிப்பா திருக்குறள் தான். சரியா? பைபிள் தான் முதலிடம், இரண்டாவது இடம் நம்மளுடைய திருக்குறளுக்கு. மொத்தமா 107 மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஓகே, சோ நிறைய பேர் சொல்லுவாங்க ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டு சொல்லுக்குருதின்னு சொல்லுவாங்கல்ல. இதுல ஆள் அப்படின்றது இந்த ஆலங்குச்சி, கருவேலங்குச்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த கருவேலங்குச்சியையும் வேலங்குச்சின்றது நம்மளுடைய வேப்பங்குச்சி, இது ரெண்டும் எப்படி ஒரு பல்லுக்கு ஸ்ட்ராங்க தருதோ அதே மாதிரி நீ நாலடியாரையும் திருக்குறளையும் படிச்சிருந்தேன்னா உன்னுடைய சொல் உறுதியா இருக்கும் அப்படின்றதுதான் இந்த சென்டென்ஸ்ல கொடுத்திருப்பாங்க. சரியா? இது ரிலேட்டடா நம்மளுக்கு இப்ப ஆகு பெயரை பொருந்தாதவற்றை கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லி ரீசன்ட் குரூப் 4ல கூட கேட்டாங்க. ஓகே, சரி, இப்ப திருக்குறள் இருக்கு, அது முத முதல்ல யாரு பதிப்பிக்கிறாங்க? சோ ஓலைகள்ல இருந்து முத முதல்ல யாரு பதிப்பிக்கிறாங்க அப்படின்னா தஞ்சை மலையத்துவசன் மகனார் ஞானப்பிரகாசம். தஞ்சை மலையத்துவசன் மகனார் ஞானப்பிரகாசம் 1812ல முதல்ல இந்த நூலை பதிப்பிச்சு தஞ்சையில வெளியிடுறார். எங்க? தஞ்சையில. மலையத்துவசன் மகனார் ஞானப்பிரகாசம் திருக்குறளை முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டார். சரி, திருக்குறளுக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்கு அப்படின்றதெல்லாமே நான் அடுத்த கலெக்ஷன்ல கொடுத்திருக்கேன் பாருங்க. உலக பொதுமறை, உலக பொதுமறைன்னு சொல்றாங்க. முப்பால், வாயுரை வாழ்த்து, அடுத்து பொதுமறைன்னு சொல்லலாம், பொய்யாமொழி, தெய்வ நூல், தமிழ் மறை, மறைனா வேதம், தமிழ் வேதம் அப்படின்ற மாதிரி, முதுமொழி, உத்தர வேதம், திருவள்ளுவம் அப்படின்னு இத்தனை சிறப்பு பெயர்கள். இன்னும் நிறைய இருக்கு, பட் ஸ்பெசிஃபைடா இது எல்லாமே ஓகேவா? இது எல்லாமே திருக்குறளினுடைய சிறப்பு பெயர்கள். அடுத்ததா ஒரு நூல் இருக்கு, திருவள்ளுவ மாலை. இந்த திருவள்ளுவ மாலை முழுமைக்குமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா திருக்குறளினுடைய சிறப்புகள், திருக்குறளை யார் யாரெல்லாம் போற்றி சொல்லியிருக்காங்க, யார் யாரெல்லாம் பாராட்டி எழுதியிருக்காங்களோ அதை எல்லாத்தையுமே தொகுத்து உங்களுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, திருவள்ளுவ மாலை அப்படின்ற ஒரு நூல்ல கொடுத்திருப்பாங்க. சோ திருவள்ளுவ மாலை அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு திருக்குறளை சிறப்பிக்கக்கூடிய ஒரு நூல். சரியா? நிறைய சான்றோர்களால் எழுதப்பட்டது. சோ மொத்தமா இதுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. இப்ப சிலப்பதிகாரம்னு எடுத்தீங்கன்னா அதுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேரு உரை எழுதியிருப்பாங்க இல்லையா? சோ அந்த உரையெல்லாம் யார் யார் எழுதியிருக்கா அப்படின்றத பார்ப்போம். அதுல சிறந்த உரை யார் எழுதுனானா பரிமேலழகர் எழுதியிருப்பாரு. அதுல சிறந்த உரை பரிமேலழகர். சோ இன்னொரு கொஸ்டின் அடிக்கடி கேட்கிறாங்க, விக்டோரியா மகாராணி இருக்காங்க இல்லையா, ராணி எலிசபெத் விக்டோரியா மகாராணி, அவங்க காலையில எந்திரிச்சொன்னே முதல் முதல்ல படிக்கக்கூடிய நூல் நம்மளுடைய திருக்குறள். சோ இதுவுமே இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். நீங்க இன்கேஸ் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு இதெல்லாம் ஓல்டு டாபிக் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் நியூவா ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்றவங்களுக்கு திருக்குறள் பத்தி இந்த பாயிண்ட்ஸ் மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னால அவ்வளவு படிக்க முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்குன்னா இந்தந்த பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். சரியா? அடுத்து திருக்குறளுக்கு உரை செய்த பதின்மர். பதின்மர் அப்படின்னா 10 பேர் அப்படின்னு அர்த்தம். சரியா? பதின்மருக்கு என்ன அர்த்தம்? 10 பேர்னு அர்த்தம். யார் யாரு? தருமர், தாமத்தர், பரிதி, திருமலையர், பரிப்பெருமாள், மணக்குதவர், நச்சர், பரிமேலழகர், மல்லர், காளிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா 10 பேர். எத்தனை பேரு? 10 பேர் உரை எழுதியிருக்காங்க. சோ அதுக்கான சான்று ஒரு பாடலாவே இருக்கு. சரியா? யார் யாரு? தருமர், மணக்குதவர், தருமர், மணக்குதவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், கலிங்கர். சோ கலிங்கர் தான் காளிங்கர். சரியா? வள்ளுவர் நூலுக்கு எல்லையுரை செய்தார் இவர் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை நம்ம பார்க்க முடியும். சரியா? இந்த 10 பேர்ல யாரு முதல்ல உரை எழுதுனாங்க, யாரு கடைசியில உரை எழுதுனாங்க, யாரு சிறந்த உரை எழுதுனாங்க அப்படின்றதுமே அடிக்கடி கேக்குறாங்க. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. டுடே தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ், சரியா? நோட் பண்ணிக்கோங்க. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள்ல காலத்தால் முந்தியவர். சோ காலத்தால் முந்தியவர் யாரு? சோ உரை எழுதினவங்கள்ல முதல் ஆள், அததான் காலத்தால் முந்தியவர் யாருன்னு கேட்பாங்க. சோ காலத்தால் முந்தியவர்னு கேட்டா தர்மர். சரியா? திருக்குறளுக்கு உரை எழுதின அந்த 10 பேர்ல காலத்தால முந்தியவர் யாருன்னு கேட்டா தர்மர். சரியா? அடுத்து காலத்தால பிந்தியவர் யாரு? பிந்தியவர்னு கேட்டா சோ அவர் யாரு? பரிமேலழகர். பரிமேலழகர். சரியா? பரிமேலழகர் தான் காலத்தால பிந்தியவர். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. சிறந்த உரையும் பரிமேலழகர் தான். ஓகே, இதை தாண்டி நிறைய பேர், அந்த 10 பேரை தாண்டி, செய்யுள்கள்ல சொன்ன அந்த 10 பேரை தாண்டி மு. வரதராசனார், நாமக்கல் கவிஞர், புலவர் குழந்தை, இந்த மாதிரி நிறைய பேரும் உரை எழுதியிருக்காங்க. ஓகே, சோ இன்ன வரைக்கும் திருக்குறள் பத்தி பார்த்தோம். திருவள்ளுவர் பத்தி பார்க்கலாம். சோ திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவருடைய காலம் கிமு 31ஆம் நூற்றாண்டு. ஓகே, கிமு 31ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு பழமையான ஒரு நாகரிகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு கிமு 31. இப்ப இன்கேஸ் இந்த வருஷத்தோட திருவள்ளுவர் ஆண்டு கேக்குறாங்க அப்படின்னா அப்ப 2024 இல்ல 25. சோ அதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும்? 31 ஆட் பண்ணணும். அப்படி பண்ணோம்னா 2055 அப்படின்றதா இந்த வருஷத்துக்கான திருவள்ளுவர் ஆண்டு. இப்படிதான் ஒரு திருவள்ளுவர் ஆண்டை நம்ம கணக்கிடணும். சரியா? ஓகே. சோ அடுத்தது இதை கொண்டுதான் திருவள்ளுவர் ஆண்டும் கணக்கிடப்படுது. இவர்கள் பெற்றோரு, இவர் எந்த ஊரை சேர்ந்தவர், சொல்ல போனா இவருடைய இயற்பெயர் கூட நம்ம நிறைய பேருக்கு தெரியல. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. ஆனா இவர் ஒரு சமண சமயத்தை சார்ந்தவர் அப்படின்றத மட்டும் உறுதியா சொல்ல முடியும். திருவள்ளுவர்ன்றவர் ஒரு சமண சமயத்தை சார்ந்தவர் அப்படின்றத மட்டும் நம்மளால சொல்ல முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? அப்ப இதெல்லாமே திருவள்ளுவரை பத்தின முக்கியமானது. சரி, திருக்குறளுக்கு சிறப்பு பெயர்கள் சொல்றீங்களே, அந்த மாதிரி திருவள்ளுவருக்கு ஏதாவது சிறப்பு பெயர்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கண்டிப்பா திருவள்ளுவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு. சென்னா போதர், இந்த செஞ்ஞா போதர்னு கொடுப்பாங்க, இல்ல இந்து போட்டு கொடுப்பாங்க, சென்னா போதர் அப்படின்னு கொடுப்பாங்க. சரியா? அடுத்து தெய்வ புலவர், தெய்வ புலவர், நாயனார், நான்முகனார், முதற் பாவலர், மாதானு பங்கி, பெருநாவலர், பொய்யில் புலவர், இந்த மாதிரி நிறைய. பொய்யில் புலவர்னா என்ன அர்த்தம்? பொய் சொல்றதுல புலவர்னா இல்ல, பொய் இல், பொய் இல், இல்லுனா இல்லாத அப்படின்னு அர்த்தம். பொய் இல்லாத புலவர், என்னைக்குமே பொய் சொல்லாத ஒரு புலவர் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? நோட் பண்ணிக்கோ, பொய்யில் புலவர். இதெல்லாமே உங்களை பத்தி பார்த்தாச்சு. சரி, என்னென்ன சிறப்புகள் திருக்குறளை பத்தி சொல்லப்படுதுன்னா, தமிழ் இனம் இனிய உயிர்நிலை என்று உலகோரால் பாராட்டப்படுகிறது. சோ திருக்குறளும் ஒரு சான்றா இருக்கு தமிழ் மொழி இந்த உலகத்துல சிறந்து விளங்குறதுக்கு. மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை. சோ இந்த கேள்வி அப்படியே கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மனிதன் மனிதனா எப்படி வாழ்றது அப்படின்ற ஒரு அறிவுரைய ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கொடுத்தது. புரியுதா? இந்த சென்டென்ஸ் ரீட் பண்ண முடியுதா உங்களால? மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுவும் நம்ம திருக்குறள் தான். சோ அந்த திருக்குறளை நிறைய பேரு நிறைய விதமா பாராட்டி இருக்காங்க. திருக்குறளா இருக்கட்டும், திருவள்ளுவரை ஆகட்டும், நிறைய பேரு நிறைய விதமா பாராட்டி இருக்காங்க. அதுல முதலாவது, அணுவை துளைத்து ஏழ்கடல் புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னு பாராட்டியிருக்காங்க. ஒரு அணுவே கண்ணுக்கு தெரியாத ஒரு மிகச்சிறிய அழகுதான் என்னன்னு சொல்றோம், அணுன்னு சொல்றோம். கரெக்டா? அந்த அணுவை ரெண்டா பிரிச்சு அதுக்குள்ள இந்த 7 கடலையும் போட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் திருக்குறளும் 2 வரி குட்டி, அந்த 2 வரியில உலக கருத்துக்கள் எல்லாத்தையுமே சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்தது அதே இது அவர் அணுவை துளைத்துன்னு சொல்லியிருக்காரா, இதே கடுகை துளைத்து ஏழ்கடல் புகட்டி, கடுகை துளைத்துன்றது இடைக்காடனார் சொல்லியிருப்பாரு. அதையும் முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொன்னது பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமேன்னு சொன்னது பாரதி தாசன். இணையில்லை முப்பால், முப்பால்னா என்னது? திருக்குறள். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தைன்னு சொன்னது பாரதி தாசன். அடுத்து சோ இன்னொன்னு விஷயம் சொல்றாங்க பாருங்களேன், உலகின் நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் கூட கம்பன் காவியமும் திருக்குறளும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம். என்ன சொல்றாங்க? உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாகரிகங்களும் அழிந்து போயிட்டால் கூட திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் நாம் அதை புதுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாங்க. யாரு சொல்றாங்க? கால்டுவெல். அடுத்து காந்தியடிகள் திருக்குறளை பத்தி ஒண்ணு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சோவியத் அறிஞர் டால்ஸ்டாய் வழிகாட்டுதலால் திருக்குறளின் மூலத்தை நேரடியாக, சோ டால்ஸ்டாய் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி திருக்குறள் படிங்க அப்படின்னு சொல்லி, அதனால திருக்குறளுடைய மூலம் ஒரிஜினல் எங்க இருக்கு? தமிழ்ல தான் இருக்கு. சோ திருக்குறளை படிக்கணும் அப்படின்றதுக்காகவே நான் தமிழ் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்தது, உருசிய நாட்டில் அணுத்துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. சோ அந்த அணுத்துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில உலகத்தினுடைய மிகச்சிறந்த புத்தகங்கள் எல்லாத்தையுமே இடம்பெற்றிருக்கும். சோ அதுல நம்மளுடைய திருக்குறள் புத்தகத்தையும் பாதுகாக்கிறாங்க அப்படின்னு. சரியா? சோ அதே மாதிரி உருசிய நாட்டுல இருக்கிற மாதிரியே இங்கிலாந்துல பைபிளை எந்த அளவுக்கு ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி திருக்குறளையும் ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே, சோ அதே இது கண் விழித்தல் இங்கிலாந்து விக்டோரியா மகாராணி. அது இன்னொரு முக்கியமான, இது எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸ். சோ கண்டென்ட்டா படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேகா இருக்க மாதிரி இருக்கும், பட் இதெல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். சரியா? அந்த பாருங்க, திருக்குறள் வந்து யாரும் ஒருத்தருக்கு சார்ந்தது கிடையாது. ஒரு வகுப்பா இருக்கும், இல்ல இந்த மதத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அதை படிக்கணும், இந்த நிறத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அதை படிக்கணும், இந்த மொழியை சேர்ந்தவங்களுக்கு மட்டும், இந்த நாட்டுக்கு சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் கிடையாது. திருக்குறள் என்னது? மண்பதை. மண்பதைனா யாரு? மனிதர்கள். அது உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது அப்படின்னு யாரு சொல்றாங்கன்னா திருவிக்கா சொல்றாங்க. ஓகே, திருவிக்கா அதை சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. திருவள்ளுவர் அப்படின்றது, சாரிங்க, திருவள்ளுவர் அப்படின்றவர் இந்த உலகத்துல உருவாகி இருக்கலன்னு வச்சுக்கோங்களேன். தமிழர் அப்படின்ற ஒரு உயிரினம் இருந்ததே இந்த உலகத்தாருக்கு தெரிஞ்சிருக்காது. திருக்குறள் அப்படின்ற ஒரு நூல் இல்லாம போயிருந்துச்சுன்னா தமிழ் மொழி அப்படின்ற ஒரு மொழி இருந்ததே இங்க யாருக்கும் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சோ இதை சொன்னது கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள். ஓகே, கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள். சோ இதை தாண்டி இன்னும் சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கு, நம்ம அது எல்லாத்தையும் பார்ப்போம். நான் சொன்ன மாதிரி உடைமை அப்படின்ற அந்த அதிகாரங்கள் 10 அதிகாரங்கள்ல உடைமைன்றது முடியுது. ஒவ்வொரு திருக்குறளும் 7 சீர்களால் ஆனது. நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு திருக்குறள் ஒவ்வொரு 7 அப்படின்ற என்னோட மிகவும் தொடர்பு இருக்குன்னு சொன்னோம்ல, அதுக்கான ரீசன் 7 அப்படின்றது ஒவ்வொரு குறளுமே 7 சீர்களால் ஆனது. ஓகேவா? இன்னொன்னு, அதிகமான எண்ணு பெயர். இப்ப 1 2 3 அப்படின்லாம் சொல்றோம்ல, இந்த மாதிரி எண்ணு பெயர்ல அதிகமான எண்ணு பெயர் திருக்குறள்ல எத்தனை முறை இருக்கு அப்படின்னா 7 அப்படின்ற எண்ணு பெயர் தான் மொத்தமா 8 முறை வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்ததா இந்த அதிகாரங்கள் இருக்குல்ல, மொத்தமா எத்தனை அதிகாரம்? 133 அதிகாரமா? இந்த அதிகாரத்தினுடைய கூட்டுத்தொகை 1 3 4 4 3 7. சரியா? இதே இது குறட்பாக்களினுடைய கூட்டுத்தொகை 1 3 4 4 3 7, 7 + 0 7. சரியா? அததான் வந்து சொல்றாங்க. அப்ப திருக்குறளுக்கும் 7 அப்படின்ற எண்ணுக்கும் பெரிதும் தொடர்பு இருக்கு அப்படின்னு இந்தந்த பாயிண்ட்ஸ் வச்சு எல்லாமே சொல்றாங்க. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதுல வரக்கூடிய முக்கியமான அடிகள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. அறத்தான் வாழ்வதே இன்பம். சோ இதெல்லாமே நம்ம தனித்தனியா கொஸ்டின்ஸ்ல நம்ம பார்க்கலாம். சரியா? அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு எதுக்கு கீழே தான் வருது? திருக்குறள்ல தான் வருது. நம்மளுக்கு இதுல மொத்தமா எல்லா குறளையுமே படிக்கணுமானா தேவையில்ல. ஒரு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்காங்க. அந்த 25 அதிகாரம் அது என்ன இயல்ல இருந்து கேட்கப்பட்டிருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அதுல ஃபாலோ பண்ணப்படுது அப்படின்றது எல்லாத்தையுமே பாத்துக்கோங்க. இந்த 25 அதிகாரத்தோட முக்கியத்துவம் நம்மளுக்கு ரொம்ப தேவைப்படுது. சரியா? நோட் பண்ணிக்கோங்க.
லைன் பேப்பர் பேப்பர் ஒன்று கேட்டாங்க.
தெரியலையே, தேடிதான் எடுக்கணும். ஒரு 5 மினிட்ஸ்ல வரேன், வெயிட் பண்ணுங்க. சரியா? அடுத்தது பாருங்க. சோ முதன் முதலில் யார் இதை பதிப்பிச்சு வெளியிட்டாங்க? இப்பதான் பார்த்தோம். தஞ்சை மலையத்துவசன் மகனார் 1812ல பதிப்பிச்சிருப்பாங்க. மொத்தமா 107 மொழிகள்ல பதிப்பிக்கப்பட்டிருக்கு. லத்தீன்ல மொழிபெயர்ப்பு செஞ்சது வீரமாமுனிவர், ஆங்கிலத்துல மொழிபெயர்ப்பு செஞ்சது ஜியு போப். சரியா? அதேதான், ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள் திருவள்ளுவ மாலை பத்தி இங்க கொடுத்திருக்காங்க. சரியா? திருவள்ளுவ மாலை, திருக்குறளின் சிறப்பினை உணர்த்த திருவள்ளுவ மாலை என்னும் நூல் எழுந்தது. சோ இதுல மொத்தமா 55 பாடல்கள் இருக்கு. எத்தனை பாடல்கள் இருக்கு? 55 பாடல்கள் இருக்கு. மொத்தமா 53 புலவர்களால் எழுதப்பட்டது. மொத்தம் பாத்தீங்கன்னா தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் பனையழகு வல்லை உறங்கும் வளநாட வள்ளுவனார் வெள்ளை குரட்பா வரி அப்படின்னு சொல்லி கபிலர் சொல்லியிருப்பார். என்ன சொல்றாங்க? சோ ஒரு புல் இருக்கு. அந்த புல்லுல ஒரு சின்ன அளவு அந்த நுனியில இருக்கக்கூடிய அந்த வாட்டர் என்ன பண்ணுதுமா, அந்த வாட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய பனைமரத்தை கூட அந்த நீர்த்துளிக்குள்ள காட்டுது. சோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது நிறைய இடங்கள்ல நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. சரியா? ஓகே, சோ நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. Okay, so thank you guys, thank you so much. So லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஓகே, சோ இது ரிலேட்டடான question and answer discussion Susmitha Examsdaily YouTube சேனல்ல ஆஃப்டர்நூன் 3 o'clock இருக்கும். ஸோ அப்போ வந்து பாருங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ இதில் நம்ம மிஸ் பண்ண நிறைய பாயிண்ட்ஸ் கூட நம்ம அதுல பார்க்கலாம். நிறைய கொஸ்டின் ஆன்சர் டிஸ்கஷனா நம்ம வந்து அதுல வந்து நம்ம செக் பண்ணுவோம். ஓகேவா? So thank you so much guys. So ரெகுலரா 10 o'clock class join பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரா ஒரு டாபிக் கண்டிப்பா அது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுல வேற ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தா நீங்க சொல்லுங்க. புக்ல இருக்க கண்டென்ட் மட்டும் சொல்லுங்கன்னு போட்டிருந்தீங்க. நம்ம புக்ல இருக்க கண்டென்ட் மட்டும் தான் எடுக்கிறோம். இதுதான் எல்லாமே உங்களுக்கு நியூ புக் ஓல்ட் புக் எல்லாத்தையும் கவர் பண்ணி இவ்வளவுதான் திருக்குறள்ல மொத்தமே. இதை தாண்டி அந்த லத்தீன்ல மொழிபெயர்த்தவர், ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் தாண்டி இன்னும் சில மொழிகள்ல மொழிபெயர்த்தவர்களை பத்தி படிப்போம். ஸோ எல்லாமே கூட நம்ம தனித்தனியா கூட படிச்சுக்கலாம். ஓகேவா? Thank you so much guys. So online class கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க கேட்குற மாதிரி உங்களுக்கு PDF கிடைக்கும். இதை பத்தின எக்ஸ்ட்ரா டீடைல்ஸ் ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் புக் பாயிண்ட் ஆஃப் வியூல எக்ஸ்பிளைன் பண்ணி டீடைல்டான கிளாஸஸ் நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லியில கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கால் பண்ணுங்க 898101 234 234 அப்படின்ற இந்த நம்பருக்கும், இல்ல 8940400154 அப்படின்ற இந்த ரெண்டு நம்பருக்கும் கால் பண்ணி உங்களோட ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க கேட்குற மாதிரி எல்லா மெட்டீரியல்ஸ் அண்ட் புக்ஸ் ஆல்சோ நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். டெஸ்ட் பேக் ஒன்று வீக்லி டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். போன வாரம் தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. நீங்க எப்ப இருந்து கூட படிக்க ஆரம்பிக்கலாம். வெறும் 1500 மட்டும்தான் டெஸ்ட் பேக்கு. ஸோ கால் பண்ணி டெஸ்ட் பேக் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? டெஸ்ட் பேக்கும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் Book Materials எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. Book Materials மட்டும் நீங்க தனியாகவும் வாங்கிக்கலாம். எல்லா ஆப்ஷனுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு படிக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ் தேவையோ எல்லாமே நம்ம சைட்ல இருந்து உங்களுக்கு ப்ராப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கால் பண்ணுங்க. கால் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலரா இன்னில இருந்து யூடியூப் கிளாஸ் நம்ம ஒரு ஷெடியூல் மெயின்டைன் பண்றோம். ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேஸ் எனக்கு என்னென்ன கிளாஸ் வருதுன்றதை பார்த்துக்கோங்க. நான் வேணா ஒரு ஓவர்வியூ தரேன். ஸோ 10 மணிக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன். தென் 1 மணிக்கு உங்களுக்கு யூனிட் 9 எடுப்பாங்க. அது நாளையில இருந்து எடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா 2 மணிக்கு உங்களுக்கு டெக்ஸ்டர் அகாடமி சேனல்ல தமிழ் கிளாஸ் போகும். தென் சாரி 2 மணிக்கு யூனிட் 8. அடுத்து 3 மணிக்கு திரும்பி நம்மளோட Tamil question answer discussion Susmitha Examsdaily சேனல்ல. தென் யூனிட் 8 அப்படின்ற மாதிரி நிறைய லைவ்ஸ் வந்து அடுத்தடுத்து போகுது. ஸோ பாருங்க, எப்பயும் போல 4 மணிக்கு பாரதி ராஜாவோட கிளாஸஸ் ஐயரம் கண்டினியூ பண்ண போறாங்க. ஸோ ரெகுலரா பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys, thank you so much, bye.